மதுரை மேயர் இந்திராணி கணவரை கடந்த மாதம் கட்சியில் இருந்து நீக்கியதை தொடர்ந்து மாநகராட்சி மண்டல தலைவர்கள் ராஜினாமா செய்ய வைக்கப்பட்டுள்ளனர். மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட 100 வார்டு பகுதிகளில் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட தனியாருக்கு சொந்தமான கட்டிடங்கள் உள்ளன. இதற்கான வரி வசூல் பணிகள் ஆன்லைன் மூலமாகவே நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு கட்டடங்களுக்கும் அதன் பகுதிகளுக்கு ஏற்ப வரி விதிப்பு நிர்ணயம் செய்யப்பட்டும் நீதிமன்றத்தின் மூலமாகவோ அல்லது மாநகராட்சி கூட்டத்தில் மேற்கொள்ளக்கூடிய தீர்மானத்தின் மூலமாகவோ முடிவெடுக்கப்படும். இந்த நிலையில் கடந்த 3 ஆண்டுகளாக மண்டலம் 2, 3, 4, 5 ஆகியவற்றில் ஆயிரக்கணக்கான கட்டடங்களுக்கு வரி விதிப்பு குறைத்து நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த விஷயம் கடந்த ஆண்டு ஆணையாளரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சில மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சில மாநகராட்சி அலுவலர்களுடன் இணைந்து முறைகேடுகளை செய்துள்ளதும் தெரிய வந்துள்ளது. இதற்காக வரி விதிப்புக்கு அனுமதி அளிக்கும் அதிகாரிகளின் பாஸ்வேர்டுகளை சட்டவிரோதமாக பயன்படுத்தப்பட்டதும் தெரிய வந்துள்ளது. 2, 3, 4 ஆகிய மண்டலங்களில் அதிக அளவிற்கு முறைகேடு நடைபெற்றுள்ளது தெரிய வந்துள்ளது. மதுரை மாநகராட்சியில் சுமார் 150 கோடி ரூபாய் மோசடி செய்தது தொடர்பாக தற்காலிக ஊழியர் மற்றும் உயர் அதிகாரிகள் என 8 பேர் வரை கைது செய்யப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரம் தொடர்பாக அமைச்சர் நேரு தலைமையில் மதுரை மாநகராட்சி அலுவலகத்தில் அமைச்சர்கள் மூர்த்தி, பழனிவேல் தியாகராஜன், கமிஷனர் சித்ரா விஜயன் ஆகியோர் முன்னிலையில் விசாரணை நடத்தப்பட்டது. இதில் மேயர் இந்திராணிக்கு அமைச்சர் நேரு கடுமையான எச்சரிக்கை விடுத்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் முதலமைச்சர் அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். மதுரை மாநகரில் மேயரின் கணவர் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டதை தொடர்ந்து மாநகராட்சியின் அனைத்து மண்டல தலைவர்களையும் ராஜினாமா செய்ய சொல்லி முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். கட்சி நிர்வாகிகளுடனான 1-to-1 உடன்பிறப்பே வா நிகழ்ச்சியின் போது தேவையான இடங்களில் தயவுதாட்சண்யமின்றி பதவியை பறிப்பேன் என்று முதல்வர் ஸ்டாலின் கூறியிருந்தார். ஏற்கனவே அமைச்சர் PTR Palanivel தியாகராஜனின் தீவிர ஆதரவாளரும் மதுரை மாநகராட்சி மேயரின் கணவருமான பொன் வசந்தை அதிரடியாக கட்சியை விட்டு நீக்கிய நிலையில் இதனைத் தொடர்ந்து மண்டல தலைவர்கள் ராஜினாமா செய்ய சொல்லியுள்ள நிகழ்வு தமிழக அரசியலில் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மதுரை திமுகவில் நிலவும் கோஷ்டி பூசல்களும் இந்த விவகாரத்தில் முக்கிய பங்கு வகித்துள்ளதாக விவரம் அறிந்தவர்கள் கூறுகின்றனர். ஒவ்வொரு மாவட்டத்தில் இப்படித்தான் நடக்கிறது. PTR Palanivel Thiagarajan மீது பழிவாங்கும் செயலாகவே பார்க்கப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.